நண்பா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னடா பண்ணலான்னு சொல்லி அப்படியே வந்தோம். பசி எடுக்க ஆரம்பிச்சது. சரி, இங்கே ஒரு bufia ஒரு கடை இருந்தது, கேரளா கடை, செம்மையாக இருந்தது. ஸோ அப்படியே வந்தோம். சரி, பஜாருக்கு வந்தோம் பலத்துக்கு. ஓகே, இது வந்து இருக்கிற இடம் taif ஃபஹத் பள்ளி உள்ளுக்குள்ளே இருக்குமே நண்பா. இது வந்து அல்ராச்சி சொல்லலாம், பின்னியால போகிற லைனில் அந்த உள்ளுக்குள்ளே அந்த சைடு இருக்குது, இந்த சைடு அங்கேயும் சொல்லலாம். சுப்ரா போகிற வழியிலேயும் இருக்குது நண்பா. சுப்ரா மார்க்கெட் இருக்குங்களா, அங்கே போகிற வழியிலே இருக்குது நண்பா. இது உள்ளுக்குள்ளே ஏரியாக்குள்ளே. ஸோ அங்கே வந்தீங்கன்னா நீங்களும் சாப்பிட்டு போகலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. சரி, உள்ளே போய் பார்த்தோம், செம்மையாக இருந்தது. பாருங்கள், போர்டெலாம் போட்டு போர்டில் பிக்சர்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, செம்மையாக இருந்தது. ஸோ ஐடியா வந்தது, சரி சாப்பிட்லான்னு சொல்லி நான் மட்டும் சாப்பிட போனேன். சரி, முட்டை Poratta போட சொன்னேன், முட்டை Poratta போட்டாங்க. ஸோ நான் சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது நண்பா. ஸோ உள்ளே போய் சாப்பிட்லான்னு சொல்லி ஒரு ஐடியா வந்தது. அவங்க நம்பர், கான்டாக்ட் நம்பர் இருக்குது பாருங்கள் நண்பா. நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்கலாம் தாய்ஃபில் இருக்கிறவங்களுக்கு. ஓகே நண்பா, இந்த பாருங்கள், நான் உள்ளே போகிறேன். சரி, முட்டை Poratta பாருங்கள், செம்மையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் முட்டை Poratta. அங்கே பாருங்கள் உள்ளுக்குள்ளே இது வந்து முட்டையை போட்டு இந்த மாதிரி இந்த கீரைலாம் போடுவாங்க, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எது ஏதோ போட்டிருக்காங்க உள்ளுக்குள்ளே. அதெல்லாம் போட்டு அது நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம கேரளா கடை தான் அது, செம்மையாக இருந்தது நண்பா. ஸோ இதை மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் இருந்தாலும் சரி லைக் ஒன்று பண்ணிடுங்க நண்பா. ஓகே மக்களே, ஸோ பாருங்கள், எல்லாம் ஹைஜீனிக்காகவே இருக்குது. இங்கே பாருங்கள், இது சாண்ட்விட்ஜு, முட்டை இது Poratta. அந்த பரோட்டாவில் கீமா வச்சு ஃபப் பண்ணி கொடுக்குறாங்க. செம்ம, இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. இது ஃபப் பண்ணி இது ஒரு பேப்பரில் செட் பண்ணி அப்படியே கொடுப்பாங்க, சாப்பிட்டுக்கலாம் டீயை வச்சுட்டு. ஓகே நண்பா, நான் வந்து Poratta முட்டை Poratta தான் சாப்பிட்லான்னு ஐடியா வந்தது. ஸோ அதை சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது நண்பா. நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். இங்கிட்டு வந்தால் சூப்பராக பேக் சைடு இங்கே பாருங்கள், இந்த பாருங்க கட் பண்ணிட்டாங்க. ஓ, இதில் சாஸ் போட்டுன்னா நீங்கள் சாஸ் போட்டு சாப்பிட்லாம், சாஸ் வேண்டான்னா வேண்டான்னு ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, உங்களோட சாய்ஸ். ஸோ நான் சாஸ் போட்டு தான் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. இந்த பாருங்க முட்டை Poratta. ஸோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எம்மியாக இருந்தது சாப்பிட்றதுக்கு நண்பா. ஸோ நான் ஒரு 2 முட்டை பரோட்டாவும் சாப்பிட்டேன், ஒரு 3 பரோட்டாவும் பார்சல் பண்ணேன். ஒரு Poratta வந்து 6 ரியல் நண்பா, 6 ரியல். நம்ம ஊருக்கு 5 ரியல்னால் 120 130 ரூபா வரும். ஒரு Poratta 130 ரூபா வரும் நம்ம நாட்டுக்கு, இந்தியா நாட்டுக்கு. ஓகே நண்பா, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நீங்களும் இதே மாதிரி பண்ணுன்னா என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன். இது நான் போடல, இன்னொரு சேனல் ஃபுட் சார்ஸ்ன்னு சொல்லி அதில் ஒரு அந்த சேனலில் போட்டிருக்கேன், எப்படி பண்ணணும் முட்டை போட்டான்னு சொல்லி நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு இது எப்படி பண்ணணும் சொல்லி. ஓகே நண்பா, வேணுமா நான் உங்களுக்கு இது போட்டும் காமிக்கிறேன், இது எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி. அது ஒரு வீடியோ நான் போடுறேன் நண்பா, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே நண்பா, உங்கள் நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க, இந்த வீடியோ நீங்கள் போடணுன்னு சொல்லுங்கள், நான் போடுறேன் நண்பா. ஓகே நண்பா, இதுதான் நான் பாருங்கள், இது வந்து Poratta, இது நார்மல் Poratta அது. ஸோ இது வீச்சு Poratta சொல்லுவாங்களோ அந்த Poratta அது, நம்ம நார்மலாக சாப்பிட்ற Poratta. ஸோ இது ஒரு 3 Poratta வாங்கினேன். ஆக்சுவலி ஒரு ரியாலுக்கு வந்து முன்னாடி 1 ரியால் இருந்தது, இப்போ 2 ரியால் ஆக்கிட்டாங்க. இப்போ 2 ரியாலுக்கு ஒரு 3 Poratta, முன்னாடி 1 ரியாலுக்கு 2 Poratta இருந்தது. பாருங்கள், இப்போ ஆம்லேட்டும் 2 வாங்கினேன். இந்த பாருங்கள், அதுலேயும் முட்டை போட்டால் அதிலே பஃப் பண்ணி அதிலே கொடுப்பாங்க. அது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. இதுதான் இங்கே நம்மளோட சாண்ட்விட்ஜு. ஸோ சாண்ட்விட்ஜு பாருங்கள், இது ஒரு முட்டை Poratta, அந்த Poratta தான் நான் வாங்கிட்டு போனது. இது வந்து சும்மா சாதாரணமாக முட்டை போட்டு அதுக்கு மேலே இது பண்ணுவாங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க நண்பா. மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் இருந்தாலும் சரி, ஷேருக்கு சமம் லைக்கு ஒன்று போட்டுருங்க நண்பா. என்னோடய வீடியோலாம் ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ போட்டிருக்காங்க. இப்போ இதே மாதிரி கட் பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து வேறு ஆளுக்கு பார்சல் பண்ணாங்க. இப்போ எனக்கு வந்து இது பார்சலு. ஓகே நண்பா, ஒரு Poratta வந்து 6 ரியால் 7 ரியால் ரேஞ்சில் வருது. நம்ம ஊருக்கு 140 ரூபா அந்த மாதிரி வரும் இந்தியா நாட்டுக்கு. ஓகே நண்பா, இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நானும் சாப்பிட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வாங்கினேன். ஸோ ஒரு 3 Poratta பார்சல் வாங்கினேன். ஓகே நண்பா, வீட்டு ரூமில் தான் போய் சாப்பிட்டோம், இங்கே சாப்பிடல. ஸோ நல்லா இருந்தது. நீங்களும் போனீங்கன்னா இந்த மாதிரி Poratta ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கே சவுதியில் ஃபுல்லாக எங்கே வேணாலும் கிடைக்கும் இது, கல்ஃப் பண்ணி ஜிசிசி ஃபுல்லாக. ஓகே நண்பா, அதுவும் இப்போ மெக்கானிக் போனீங்கன்னா மெக்காவில் செம்மையாக இருக்கும் இந்த Poratta கிடைக்கிது. ஆனால் கொஞ்சம் ரேட் அங்கே ஜாஸ்தி. அங்கே 8 ரியால் வரும், இங்கே வந்து 5 ரியால், இப்போ 5-6 ரியால் வரும். ஓகே.